சேமிப்பு வேறு, முதலீடு வேறு. உண்டியலில் பணத்தை போட்டு வைக்கிறோம். வருட கடைசியில் எடுத்து பார்த்தால் அந்த பணம் தான் சேமிப்பு. முதலீடு என்பது savings டெபாசிட் 3%, ஃபிக்ஸ்டு டெபாசிட் 5 to 7.5%, mutual fund 12%, gold market value, real estate market value, share market market value, post office schemes. Car மற்றும் விலை உயர்ந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களில் பணத்தை முடக்குவது முதலீடு அல்ல. நாட்டின் பணவீக்கம் 7% இருப்பதால் பணத்தை பணமாக வைக்காமல் முதலீடு செய்வதே சிறந்ததாகும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சேமிப்புனா என்ன, முதலீடுனா என்ன. இப்போ ஒரு உண்டியலை எடுத்துக்கிறோம். உண்டியலில் 1 ரூபா போடுறோம். வருட கடைசியில் 365 ரூபா வரைக்கும் நீங்கள் போட்டிங்கன்னா 66,755 ரூபா அமௌண்ட்டு உங்கள் கையில் இருக்கும். சரிங்களா? இந்த பணத்தை நீங்கள் பணமாக வச்சுருந்தீங்கன்னா என்ன பண்ணலாம்? அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய சிறு வயதில் ஒரு புரோட்டா எவ்வளோக்கு சாப்பிட்ருப்பீங்க? நான் 1 ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கேன். 1995இல் ஆரம்பித்து ஒரு 2005 வரைக்கும் ஒரு புரோட்டா 1 ரூபா தான். ஆனால் இப்போ 2025இல் ஒரு புரோட்டா 15 ரூபா. கிட்டத்தட்ட 1500 மடங்கு விலை உயர்ந்திருக்கு. இந்த விலையை தான் நீங்கள் பார்த்துக்கணும். நான் பணத்தை பணமாகவே நீங்கள் வீட்டில் வச்சுக்க, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை பணமாக வச்சுக்கலாம். மிச்ச அமௌண்ட்டை நீங்கள் முதலீடாக பண்ணணும். இந்த பணத்தை நீங்கள் பணமாக இப்போ எப்படின்னா, 1995இல் 10 ரூபாய்க்கு 10 புரோட்டா தின்றுருப்பீங்க. இந்த 10 ரூபாயை நான் பத்திரமா வச்சு நான் ஒரு 20 வருஷம் கழித்து இதே 10 ரூபாயை கொண்டு போய் கடையில் போய் கேட்டால் 10 புரோட்டா கொடுப்பாங்களா? கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஒரு புரோட்டா தான் கொடுப்பாங்க. அப்போ என்ன பண்ணலாம், அந்த 10 ரூபாயை நீங்கள் ஒரு இதில் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த 10 ரூபாய் இன்றைக்கி வந்து 1000 ரூபாயாக வந்திருக்கும். நீங்கள் 100 புரோட்டா திங்கலாம். இதுதான் கான்செப்ட். சரிங்களா? இப்போ சரிங்க சார், நான் எப்படி முதலீடு பண்ணலாம்? எவ்வளவோ ஸ்கீம்ஸ் இருக்குது. பேங்க்கில் போனால் சேவிங் டெபாசிட் 3% கொடுக்குறாங்க, எஃப்டி 5லேருந்து 7.5% கொடுக்குறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட் 12% கொடுக்குறாங்க. தங்கம் சொல்லவே வேண்டாம். 1995இல் பவுனு 3000 ரூபா, இன்றைக்கி கிட்டத்தட்ட 70,000 ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு. ரியல் எஸ்டேட் தங்கத்தை கம்பேர் பண்ணும்போது ரியல் எஸ்டேட் எக்கச்சக்கமாக வளர்ந்துருச்சு. ஷேர் மார்க்கெட் ஏறும் இறங்கும். போஸ்ட் ஆஃபீஸில் எவ்வளவோ ஸ்கீம்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும் போது நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை பணமாக நீங்கள் கையில் வச்சுக்காமல் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி நம்ம வார வீடியோஸ்லாம் பார்த்து சரி நம்ம வந்து இதில் முதலீடு பண்ணால் நமக்கு லாபம்னு சொல்கிறது தான் இந்த வீடியோவுக்கான நோக்கம். சில பேர் என்ன பண்ணுறாங்க, காரு விலை உயர்ந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வாங்குறது முதலீடுன்னு நினைக்கிறீங்க. அது வந்து ஆடம்பரம். அத்தியாவசியத்துக்காண்டி கார் வாங்கலாம், அத்தியாவசியத்துக்காண்டி ஒரு பொருட்கள் வாங்கலாம். நீங்கள் ஆடம்பரமாக நீங்கள் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட சிறந்த முட்டாள் யாருமே கிடையாது. இப்போ நாட்டின் பணவீக்கம் 7% இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இப்போ 7%க்கு 1 லட்ச ரூபா நீங்கள் பேங்கில் ஃபிக்ஸடு டெபாசிட் போட்டு 7% வந்தால் அது நட்டம் தான் உங்களுக்கு. ஒரு சாதாரணமாக நம்ம ஏற்றுக்கலாம். நம்ம அதோட லாபம் வர மாதிரி ஒரு சிறந்த முதலீடை தேடி கண்டுபிடிச்சி பண்ணணும். அதுதான் இந்த வீடியோக்கான நோக்கம். Thanks.